நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கிருபையின் சுவிசேஷ ஜெப வீட்டின் 10ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு பிரார்த்தனை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா வடபுதூர் கிராமத்தில் உள்ள கிருபையின் சுவிசேஷ ஜெப வீட்டின் 10ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஸ்டர் பொன் சாம்சன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மோசஸ் காட்பாடி ஜெயபால் கலந்து கொண்டு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தேர்வுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கினர். மாணவர்களுக்கு தேர்வு எழுதுவதற்கான வழிகாட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. 10ஆம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு சமாரியன் ஊழியங்கள் விக்டர் சார்பில் சமாரியன் ஊழியத்தில் உள்ள ஊழியர்களுக்கு ஆடைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஜெபகுமார், ஜெயபால், பிராங்க்லின் ராஜா, இன்பராஜ், ஜீவானந்தம் மற்றும் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
என் பேர் ஹரிணி, 11th standard படிக்கிறேன். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் வடபுத்தூர் கிராமத்தில் கிருபையின் சுவிசேஷ ஜெப வீட்டில் 10th +1 +2 தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அது நாங்கள் கலந்து கொண்டோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ தான் இப்படி தான் தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிகாட்டி புத்தகம் கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களை மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருந்த செய்திகளை நாங்கள் கேட்கொண்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் தேர்வு எழுத போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். Thank you.